அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாலட்சுமி யாரோட வீட்டுக்கு வருவாங்க, யார் வீட்டுக்கு வரமாட்டாங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடி எந்த அறிகுறிகள்லாம் நமக்கு காட்டுவாங்க அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மகாலட்சுமி இருக்க வீட்டில் செல்வத்துக்கும் சந்தோஷத்துக்கும் குறையே இருக்காதுங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமி எப்படிப்பட்ட வீட்டில் இருப்பாங்கன்னா, வீடு சுத்தமாக இருக்கணுங்க. அசுத்தமான இடத்துல ஒருபோதும் மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அமைதியான சூழ்நிலையில் இருக்கணுங்க உங்கள் வீடு. அப்படிப்பட்ட இடத்துல தாங்க மகாலட்சுமி இருப்பாங்க. வீட்டில் எப்போ பாரு சண்டையும் சச்சரவுமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி இருக்க மாட்டாங்கங்க. வீடு மகிழ்ச்சியான வீடாக இருக்கணும். உங்களோட குடும்பத்தோட நீங்கள் கணவர் மனைவின்னு சொல்லிட்டு குழந்தைகள் குட்டிகள்னு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். எப்போ பாரு சண்டையும் சச்சரவுமாக இருந்தால் மகாலட்சுமிக்கு பிடிக்காதுங்க. அண்ட் அப்படிப்பட்ட இடத்துல மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வீட்டில் வந்துட்டு நேர்மறை ஆற்றல்கள் இருக்கணும். எதிர்மறை இருக்கிற ஆற்றலில் மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க. எதிர்மறை ஆற்றல்னா எப்போ பாரு இந்த சிலர் வந்துட்டு இலவு சனியை இப்படி தவறான வார்த்தைகள்லாம் யூஸ் யூஸ் பண்ணுற இடத்துல ஃபுல்லாமே மகாலட்சுமி கண்டிப்பாக இருக்க மாட்டாங்கங்க. நம்மளால் முடியும், எதுனாலும் நம்மளால் செய்ய முடியும் அப்படி பாசிட்டிவாக பேசுகிற இடத்துல தான், நேர்மறை ஆற்றல் உள்ள இடத்துல தான் மகாலட்சுமி வந்து வாசம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வாசனை நிறைந்த இடத்துல மட்டும்தாங்க மகாலட்சுமி இருப்பாங்க. அதாவது உங்கள் வீட்டில் ஒரு நறுமண மலர்கள், ஏலக்காய், பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் பச்சை கற்பூரம் வச்சு என்ன பரிகாரம் பண்ணாலும் அது அப்படியே நடக்கும். நம்ம பச்சை கற்பூரத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுனா என்னென்ன பலன் இருக்குது, என்ன பரிகாரம் பண்ணுனா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தங்குவாங்க, பணம் கிடைக்கும், எல்லாத்த பற்றியுமே நமக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டை நறுமணம் நிறைந்ததாக நீங்கள் வச்சுக்கிறணுங்க. அதே மாதிரி செவ்வாய் வெள்ளி வீட்டை சுத்தம் பண்ணி ரெண்டு நாள்லையாவது விஷ்ணு மந்திரங்களை நீங்கள் ஒலிக்க செய்யணுங்க. அப்படிப்பட்ட இடங்களில் மகாலட்சுமி அப்படியே குடியிருப்பாங்கன்றது ஒரு ஐதீகங்க. இப்போ மகாலட்சுமி வர்றதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் தென்படும்ன்றதை பார்க்கலாங்க. உங்கள் கனவுல வெள்ளை யானை, ரெண்டு வெள்ளை யானையோ இல்லை ஒரு வெள்ளை யானையோ வர்ற மாதிரி உங்களுக்கு கனவு வந்தால் உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வரப்போகிறாங்கன்னு அர்த்தங்க. அதே மாதிரி சிவப்பு புடவை கட்டின மாதிரியான பெண் உங்களோட வீட்டுக்கு வர்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வரப்போகிறாங்கன்னு அர்த்தங்க. சங்கு சத்தம் அதிகமாக கேட்குது உங்களோட கனவுல இல்லை நிஜத்துலேயே கேட்குற மாதிரி இருக்குதுன்னா உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வரப்போகிறாங்கன்னு அர்த்தங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் தேன் கூடு கட்டி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தேன் கூடு கட்டியிருந்தால் அதை விட விசேஷம் எதுவுமே இல்லைங்க. தேன் கூடு கட்டியிருக்கிற வீட்டில் மகாலட்சுமி தங்கியே இருப்பாங்கன்னா ஒரு ஐதீகங்க. தேன் கூடு கட்டின வீட்டில் பணத்துக்கு குறைவே இருக்காதுங்க. அப்படியே நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் இனிமேல் அந்த கஷ்டங்கள் நீங்கள் போகிறதுக்குன்றதுக்கான அறிகுறி தாங்க தேன்கூடு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களோ இல்லை அந்த வீட்டில் தேன்கூடு கட்டி இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் குழந்தை பிறக்க போகுதுன்றதும் ஒரு ஐதீகங்க. அதே மாதிரி பசுவை உங்களோட கனவுல நீங்கள் பார்த்தீங்கனாலோ, நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகும்போது பசுவை நீங்கள் பார்த்தீங்கனாலோ அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகாலட்சுமி நீங்கள் போகிற காரியத்தை அப்படியே வெற்றி பெற செய்ய போகிறாருன்னு அர்த்தங்க. பசுவை உங்கள் கனவுல வந்துச்சுன்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்கன்னு அர்த்தங்க. புறாவை தவிர மற்ற எந்த பறவையாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து கூடு கட்டி முட்டையிட்டுச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போ உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். பணவரவு அதிகமாக இருக்க போகுதுன்னு அர்த்தங்க. எப்பயுமே அந்த கூட்டம் வந்து தேன் கூடாக இருந்தாலும் சரி, பறவைகள் கூடாக இருந்தாலும் சரி, ஒருபோதும் அதை கலைக்காதீங்க. அதே மாதிரி சிட்டுக்குருவி கிழக்கு பக்கம் உங்கள் வீட்டில் கூடு கட்டி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த கூடுகளை ஒருபோதும் எப்பயுமே பறவைகளோட கூடுகளை மட்டும் ஒருபோதும் அழிக்கக்கூடாதுங்க. தேன் கூடையும், அதாவது அந்த தேன் குளவி கூடு கட்டியிருக்கல, அதையும் கண்டிப்பாக அழிக்கவே கூடாதுங்க. கருப்பு எறும்பு கூட்டமாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படிப்பட்ட கருப்பு எறும்பு கூட்டமாக இருந்துச்சுன்னா நம்ம கிராமப்புறத்துலலாம் கருப்பு எறும்பு கூட்டமாக இருக்கிறத பார்த்தாலே சாமி எறும்பு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க உண்மை. கருப்பு எறும்பு கூட்டம் கூட்டமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி இருக்காங்கன்னு அர்த்தங்க. அந்த கருப்பு எறும்பு கூட்டத்தை நீங்கள் கலைக்காமல் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு ஏதாவது சர்க்கரையை சர்க்கரை அரிசி மாவு இப்படி இது போட்டிங்கன்னா உங்கள் நீங்கள் பண்ணின பாவங்கள் எல்லாமே நீங்கும். அதை தாண்டி உங்களுக்கு லட்சுமி வந்து உங்கள் வீட்டில் அதிகமாக வாசம் பண்ணுவாங்கன்றது ஒரு ஐதீகங்க. உங்கள் வீட்டில் மூணு பள்ளிகள் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படிப்பட்ட நேரம் மகாலட்சுமி உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அர்த்தங்க. உங்களோட கனவுல தாமரை, ரோஜா, மழை தண்ணி, தண்ணி, அதே மாதிரி நதி ஓடுற மாதிரி சங்கு சத்தம் இப்படி இதெல்லாம் கேட்டாலே மகாலட்சுமி உங்களை தேடி வரப்போகிறாங்கன்னு அர்த்தங்க. நதி ஓடுற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சு, மழை தண்ணி மழை விழுகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் அதிகமான செல்வம் பெருக போகுது, மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்கன்னு அர்த்தங்க. அதே மாதிரி வீட்டு எப்போவுமே சுத்தமாக வச்சுருந்தீங்க, சுத்தம் பண்ணுற மாதிரியான கனவுகள் வருது, ஏதாவது ஒரு பொண்ணோ ஒரு பையனோ வீட்டை சுத்தம் பண்ணுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வர போகிறாங்கன்னு அர்த்தங்க. நீங்கள் போகிறப்ப ஏதாவது ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகும்போது யார் கையிலையாவது விளக்கமாரோடு நின்றுருந்தாங்க, இல்லை வீட்டை சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா துடைப்பம்ன்றது மகாலட்சுமியோட ஒரு அம்சமாக கருதப்படுதுங்க. அப்படிப்பட்ட துடைப்பத்தை நீங்கள் பார்த்துட்டு போகிறது மூலமாக நீங்கள் போகிற காரியங்கள் வந்துட்டு கண்டிப்பாக அது வெற்றியாக தாங்க அடையும். ஆந்தை லட்சுமி தேவியோட வாகனமாக கருதப்படுதுங்க. அப்படிப்பட்ட ஆந்தை உங்கள் வீட்டில் வந்தாலோ இல்லை உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்தாலோ உங்களோட கனவுல நீங்கள் ஆந்தையை பார்த்தாலோ லட்சுமி தேவி உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்கன்னு அர்த்தங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிலர் வந்துட்டு ஆந்தையை பார்த்தா கெட்டதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாதுங்க. ஆந்தையை பார்த்தா ஆந்தை வந்து லட்சுமி தேவியோட வாகனங்க. அதனால லட்சுமி தேவி உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறத உணர்த்துறதா ஆந்தையோட கனவுகள் உங்களுக்கு வருங்க. வீட்டில் பூஞ்சைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா வீட்டில் ரொம்பவே கஷ்டம் ஏற்பட போகுதுன்னு சொல்லி அர்த்தங்க. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது கண்ணாடி விழுந்து உடஞ்சிருச்சுன்னா வீட்டில் ரொம்ப ரொம்ப பணத்தட்டுப்பாடு வரப்போகுது, வீட்டுக்கு கஷ்டமோ சண்டைகள் சச்சரவு வரப்போகுதுன்னு அர்த்தங்க. வீட்டில் யாரோ ஒருத்தவருக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டை சுற்றி வவ்வால் சுற்றுனாலோ இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே வவ்வால் வந்தாலோ உங்கள் வீட்டுக்கு ஏதோ ஒரு பெரிய துன்பமான ஒரு செய்தி வரப்போகுது, வீட்டில் கஷ்டம் வரப்போகுதுன்னு சொல்லி அர்த்தங்க.
பெண்களை மதிக்காத இடத்துல மகாலட்சுமி ஒருபோதும் குடியிருக்க மாட்டாங்க. உங்களோட மனைவியாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, பெண்களை மதிப்பாக நடத்துகிற வீட்டை மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குங்க. அப்படிப்பட்ட இடத்துல மகாலட்சுமி அதிகமாக குடியிருப்பாங்க. எப்பயுமே பெண்களை ரொம்ப இழிவாகவோ அடிமையாகவோ அடிக்கிறது, இப்படிப்பட்ட சண்டைகள் சச்சரவு, இப்படிப்பட்ட இடத்துல மகாலட்சுமி ஒருபோதும் குடியிருக்க மாட்டாங்க. அதனால பெண்களை முக்கியமாக மா உங்களோட மனைவி எல்லாரையுமே, பெண்களாகப்பட்ட எல்லாரையுமே மதித்து நீங்கள் நடத்துகிற இடத்துல மகாலட்சுமி அதிகமாக குடியிருப்பாங்கன்றது தாங்க ஐதீகம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.